பாலா பாலா,
இந்த வரேன்டா. என்னடா?
ம்.
ஏ உள்ள வாங்கடா.
வீட்டில் யாரும் இல்லையாடா?
இல்லைடா.
என்னடா தூங்கிட்டு இருந்தியா?
அவன்டா வந்து நான் படம் பார்த்துட்டு தூங்கிட்டேன்டா.
நைட் ஷோ படத்துக்கு போகலாமாடா?
இருடா வெங்கடேஷ் சார் கேட்போம்.
என்னடா பிளான் பண்ணுறீங்க?
படத்துக்கு போகலாமாடா?
பேய் படம்னா சொல்கிறா, போவோம்டா.
சினிஸ்டர் ஓடுதுடா.
என்னடா?
சினிஸ்டரா எங்கடா போட்டிருக்காங்க?
வீட்லயே இருக்குடா. இந்த போகிறேன்டா.
Yeah, I know. I think your mom wants your help unpacking.
I know.
And so why don't you come outside with me and you can finish your painting later?
Because I didn't want to move here. I shouldn't have to carry boxes.
We had to move here and we all have to help carry boxes.
Uh-uh. You wanted to move here.
டேய் ஏதோ சாப்பிட்டு எடுக்க போறான்டா.
No, I had to move here.
யார் அவன் தானே?
The new story I'm writing is here.
அவன் மட்டும் போய் தனியாக போய் சாப்பிட்டு வரான் பாரு.
Well, then you keep writing in the
ம்.
டேய் தூக்கம் வருதுடா.
கிளம்பலாமாடா?
ஏய் இருங்கடா, நாளைக்கு காலைல போகலாம்டா. அம்மா நாளைக்கு சாயங்காலம் தான்டா ஊர்லேருந்து வருவாங்க. இன்னைக்கு இங்கேயே தங்குங்கடா.
தங்குவோமாடா?
ஆ இருப்போம்டா.
ம்.
ம்
தூங்கலாமா?
ம் சரிடா. சதீஷ் தூங்கிட்டான் பாலா.
வெங்கடேஷ் தூங்கிட்டான். அவனை நான் பயம் காட்டுறேன். பாத்திரத்தை தள்ளி விடுறேன். நீயும் பக்கத்தில் போய் படுத்துக்க. படுத்துட்டு நீயும் பயப்படுற மாதிரி நடி, சரியா?
டேய் பாத்திரத்தை தட்டி விட்டது போதும், வந்து தூங்குங்கடா.
டேய் இந்திரா, டேய் டேய் ஏய் இந்திரா, ஏய். ஏய் வீட்டை பார்த்துக்க, எந்திரி. ஏய் வா, டீ தூள் வாங்கிட்டு வந்துடலாம்.
டேய் எந்திர்றா டேய்.
ஏய் இரு, ஏய். டேய் என்னடா கதவு திறந்து போட்டு அசால்ட்டாக தூங்கிட்டு இருக்க? டேய் சதீஷ், டேய் டேய் சதீஷ் என்னடா ஆச்சு? டேய் ஏ யாரா அவனு பண்ணா? டேய் எந்திரா டேய். டேய் இங்கே வந்து பாருங்கடா. டேய் என்னடா ஆச்சு? டேய் டேய் சதீஷ் எந்திரா. டேய் என்னடா ஆச்சு? டேய் எந்திரா.
டேய் சதீஷ் என்னடா ஆச்சு? டேய் டேய் என்னடா ஆச்சு? டேய் எந்திரா. டேய் வெங்கடேஷ், டேய் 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 எந்திரா.
டேய் சதீஷ், டேய் சதீஷ்.
டேய் ஐயோ டேய் டேய்.
டேய் தெரிலடா என்ன நடந்துச்சுன்னு தெரிலடா. மூஞ்சி கழுவி வந்து பார்த்தேன்டா, கதவு திறந்துச்சுடா, என்ன நடந்துச்சுன்னே தெரிலடா.
ஐயோ அம்மா வந்துடுவாங்கடா. டேய் என்னடா பண்ணுறது இவனை? டேய் ஏதாவது பண்ணிருங்கடா, போலீஸ் தெரிஞ்சால் கேஸ் ஆயிரும்டா.
டேய் டேய், எங்கள் அம்மா தெரிஞ்சா பெரிய பிரச்சனை. நான் கிளம்புறேன்டா. டேய் டேய் பாய்டா. டேய் டேய் நான் வரேன்டா. டேய் டேய் போடா, டேய் டேய் போடா. டேய் என்னடா?
ஏய் போடா. டேய்
போகாத, உட்கார்றா.
டேய் எதுக்குடா?
டேய் பிளான் பண்றா, போச்சுடா.
டேய் இவனை புதைச்சிருவோம்டா.
புதைச்சா போலீஸ் பிடிச்சிருவாங்கடா.
இப்ப என்ன பால பண்றது?
துண்டு துண்டா வெட்டி நாய்க்கு போட்டுறாங்கடா.
டேய் வா, அறுவை கொண்டு வரவா?
அடையாளமே தெரியாம அருவா எடுத்து வந்துடுறான் அந்த பையனை வெட்ட.
டேய் டேய் இருங்கடா, டேய் நானும் வந்துடுறேன்டா. டேய்
ஐயோ, நானும் வெட்டிடுவாங்க. அம்மா கிளம்பு.
டேய் அவன் ஓடிட்டான்டா. நம்ம கிட்ட நடிச்சிருக்கான்டா. அவன் முன்னாடி போய் பொதிக்கிறேன் இருக்கலாம் போய் பேசிட்டோமாடா. ச்சே, ஃப்ரெண்ட்ஷிப்பே அவமானப்படுத்திட்டோமாடா.
நான் வேற துண்டு துண்டா வெட்டுன்னு சொல்லிட்டேன்டா. ரொம்ப அசிங்கமா இருக்குடா.